போட்டுக்கு செல்லு இல்லை மாமா. சவுண்டு குறம்மா, இவ்வளோ சவுண்டு இருந்துக்கெல்லாம் படமும் ஒன்று கூட நல்லா இல்லை. ஏம்மா
ஆம்பளை குடும்பம் பிரச்சனை ஓட்டுன்னு நினச்சிக்கலாம்.
போக மாட்டாங்க, நான் போகிறேன், வந்து சாப்பிடுமாம்மா. பாருங்க முட்டை குழம்பு. சாப்பாடு போன விட்டு எந்திரிச்சு போகிறாரு. நான் போய் பார்க்குறேன், சாப்பிடுமா. சாப்பாடு போட்டு விட்டு எந்திரிச்சு போகிறாரு. எங்கே போயிடுவார்? இங்கே தான் இருப்பார். முட்டை குழம்பு பாருங்க, இப்படியே இப்படி ஜார்னியில் எடுத்தால் முட்டை உடையாது. அப்படியே ஒவ்வொன்றா செண்டு செண்டாக வரும். வேவிச்சு போட்டால் அது நல்லா இருக்காது. அப்படியே குழம்பு நல்லா வெந்த விட்டு சிம்மில் வச்சா அது தனித்தனியாக இருக்கும், உடஞ்சி போகாது. குழம்பு கரண்டியில் மொண்டுக்கணும், கரண்டியில் மொண்டுக்கணும். முட்டையை வந்து ஜாரில் ஜாரில் எடுக்கணும், உடையாது. வேவிச்சு அறுத்து போட்டால் அவருக்கு பிடிக்காது. சாப்பாடு போடுமான்ட்டு எந்திரிச்சு போகிறாரு. நான் போய் பார்க்குறேன் வாப்பா. அந்த பக்கம்தான் இருப்பார், கோயில்கிட்ட, பிள்ளை கோயில்கிட்ட. அதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாம் வரும், இல்லாதவங்களுக்கெல்லாம் எதுவும் வராது. இடத்துக்கு இடத்துக்கு எழுதுறாங்கன்னாங்க, அதெல்லாம் வராது. நம்ம கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் வராது. எல்லாம் அப்போல்லாம் அப்படி வந்துச்சு, இந்த மாதிரிலாம் அப்படியெல்லாம் வராது. இந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. எல்லாம் முன்னெல்லாம் ஏமாந்துருந்தாங்க, ஏமாற்றி ஏமாற்றி இது பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரிலாம் அப்படி வராது. வந்து சாப்பிடுப்பா, நம்ம என்ன வேணும்னு பார்க்குறேன். ம் சாப்பாடு போட்ட விட்டு எந்திரிச்சு போகக்கூடாது, கடவுளே கூப்பிட்டா கூட.